Hello, good evening, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நான் லாஸ்ட் வீடியோல என்னோட வீட்டு கடவுளான ஸ்ரீராமர் கோவில் வந்து பத்ராச்சலம்ல இருக்கும், அந்த கோவிலுக்கு நாங்க போயிருந்தோம்னு சொல்லியிருந்தேன். அதுல சில விஷயங்கள் நான் வந்து சொல்ல வேண்டியது இருந்துச்சு. அந்த வீடியோ லென்த் ப்ராப்ளம்னால சொல்ல முடியல. அதனால தான் நான் அடுத்த வீடியோல சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்றேன். அந்த வீடியோல நான் வந்து மூணு விஷயங்கள் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு குட்டி ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணி அது வந்து கடைசியில ஒரு சஸ்பென்ஸா வந்து சொல்லாம விட்டுட்டேன். அந்த விஷயம் பத்தி இந்த வீடியோல சொல்றேன். அதுக்கப்புறமா கோவில்ல தரிசனம் எந்த மாதிரி இருக்கும் அந்த டீடைல்ஸ், அப்புறம் கல்யாணம் நாங்க எப்படி பண்ணோம், சாமிக்கு கல்யாணம் எப்படி பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த டீடைல்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோல டீடைல்டா சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்னு நான் சொல்லிக்கிறேன், நான் வந்து ஒரு தெலுங்குக்காரங்க. தமிழ் வந்து ஒரு 80% வரைக்கும் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல நான் உங்களுக்கு புரியற மாதிரி சொல்றதுக்கு ட்ரை பண்றேன். கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோல போலாம். இந்த வீடியோல நான் ஒரு மூணு விஷயங்கள் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த கோவிலுக்கு நாங்க எப்பல இருந்து போக ஆரம்பிச்சிட்டோம், எதுக்கு போறோம், அங்க போனதுக்கு அப்புறமா எங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் நடந்துருச்சு, இது எல்லாமே நான் சொல்றேன். அதுக்கப்புறமா கோவில்ல தரிசனம் பத்தின டீடைல்ஸ் சொல்றேன். அதுக்கப்புறமா கோவில்ல கல்யாணம் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்றேன். முதல்ல வந்து என்னோட கல்யாணம் 2010ல நடந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 வருஷம் கழிச்சு என்னோட மாமியாருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. எப்படின்னா ஒரு ஃபீவர், டெங்கு ஃபீவர் மாதிரி அவங்களுக்கு ஃபீவர் அதிகமா வந்திருந்தது. அவங்க வந்து அப்ப என்னோட ஹஸ்பண்டோட அண்ணா அவங்க வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க ஹைதராபாத்ல இருப்பாங்க. அங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஃபீவர் அதிகமாயிடுச்சு. அப்புறம் லங்ஸ்ல வந்து தண்ணி நிறைய ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து ஐசியூல வந்து அவங்க அட்மிட் பண்ணிட்டாங்க. என்னோட மாமியாரை ஐசியூல அட்மிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு அவங்க சொன்னாங்க டாக்டர். என்னோட ஹஸ்பண்ட் வந்து பெங்களூர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க எல்லாம் பாக்கிறதுக்காக ஹைதராபாத் போயிட்டு அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 3-4 நாள் கழிச்சு அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகே பரவாயில்ல அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க ரிட்டர்ன் வந்திருந்தோம். பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆயிட்டோம். அதுக்கப்புறமா 1 மந்த் கழிச்சு அவங்களுக்கு வந்து அப்பப்போ உடம்பு சரியில்லாம இருந்துட்டே இருக்கு. அப்பப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம், காஃப் வருது, நிறைய கோல்டு, அந்த மாதிரி ஃபீவர் வந்துகிட்டே இருந்தது. அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருந்தது. அவங்க டாக்டர் கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருந்தாங்க ஒன் மந்த் வரைக்கும். அதுக்கப்புறமா 1 மந்த் கழிச்சு அவங்களுக்கு திடீர்னு இந்த இடத்துல வந்து பெயின் வந்திருந்தது. இங்க நெக்கு கிட்ட மேல வந்து பெயின் அதிகமா இருக்கா. அவங்களுக்கு சுத்தமா தாங்க முடியாத அளவுக்கு பெயின். அவங்களால இப்படி தலை கூட திருப்ப முடியல, அந்த அளவுக்கு பெயின். ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க. வீட்டுல வந்து கட்டில அவங்க வந்து படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களால சுத்தமா எந்திருக்கவே முடியல, அந்த அளவுக்கு பெயினா இருக்கான்னு சொல்லி அழுதுட்டே இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு சுத்தமா புரியல என்ன பண்றதுன்னு. நான் மட்டும்தான் என்னோட மாமியார் கிட்ட இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோட ஹஸ்பண்டோட அண்ணா அவங்க வந்து ஹைதராபாத்ல இருந்தாங்க. எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. என்னோட நாத்தனார் எல்லாரும் வந்து பார்த்துட்டு டாக்டர்ஸ் கூப்பிட்டாங்க. டாக்டர்ஸ் எல்லாரும் வந்து இன்ஜெக்ஷன், டேப்லெட் எல்லாமே கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பெயின் சுத்தமா குறையலையா, அப்படியே பெயின் இருக்குன்னு சொல்லி அழுதுட்டே இருக்காங்க. அப்ப அக்க பக்கத்துல எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அங்க ஒரு மந்திரம் பண்ணுவாங்க, இங்க ஒரு மந்திரம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய மந்திரங்க அவங்க கிட்ட கூட்டிட்டு போங்க, இவங்க கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எங்க கூட்டிட்டு போனாலும் அவங்களுக்கு சுத்தமா பெயின் குறையவே இல்லை. அது என்ன பெயின் யாருக்குமே புரியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறமா ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, உங்களோட வீட்டு கடவுளுக்கு நீங்க முடுப்பு கட்டி வைங்க, எல்லாமே சரியாயிடும்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்க. நானும் சரியான்னு சொல்லி ஒரு ரெட் கலர் கிளாத் எடுத்து அதுல ஒரு காயின் வச்சு சாமி கிட்ட வந்து அது நாட்டு போட்டு வச்சு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு, சாமி என்னோட மாமியாருக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் வந்து பத்ராச்சலம் வந்து அங்க என்னோட முடி கொடுத்து உங்களோட தரிசனம் பண்ணிக்குவேன்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிட்டேன் சாமி கிட்ட. அதுக்கப்புறமா என்னோட ஹஸ்பண்டோட அண்ணன் இருக்கால ஹைதராபாத்ல, அவங்க வந்து ஹைதராபாத்ல நிறைய டெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு செக்அப், பாடி செக்அப் ஃபுல்லா பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு கேன்சர்னு சொல்லி, போன் மேரோ கேன்சர். அது வந்து ரேர் கேன்சர், நிறைய பேருக்கு வராது. 10,000 பேர்ல 10,000க்கு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கேன்சர் வருமா. அப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு கேன்சர்னு. சரி, அப்ப பெயின் வந்து குறையவே இல்லை, பெயின் இருந்துட்டே இருக்குது. அப்ப ட்ரீட்மெண்ட் எங்க நல்லா கொடுப்பாங்கன்னு சொல்லி எல்லார்கிட்ட பேசும்போது என்னோட நாத்தனாரோட ஹஸ்பண்ட் வந்து சென்னையில அடையார்ல வந்து ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூட் இருக்கு, அங்க போனா ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, நல்லா பாப்பாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய பணம் எடுத்து ஒரு 2 லேக்ஸ் அந்த மாதிரி பணம் எடுத்து என்னோட கோல்டு கூட கொஞ்சமா வித்துட்டாங்க. எல்லாமே எடுத்துட்டு அவங்க என்னோட மாமியார்னா கூட்டிட்டு என்னோட ஹஸ்பண்ட் அப்புறம் என்னோட நாத்தனாரோட ஹஸ்பண்ட் எல்லாரும் போயிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு 1 மந்த் வந்து அவங்க அங்கே இருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் என்னோட நாத்தனாரே அங்கே இருந்தாங்க சென்னையில தான். என்னோட நாத்தனார் ஹஸ்பண்டுக்கு அப்புறம் என்னோட நாத்தனாரோட பசங்களுக்கு நான் தான் சாப்பாடு செஞ்சு அவங்கள பாத்துக்கிட்டு நான் இங்கே இருந்தேன், என்னோட சொந்த ஊர்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறமா 1 மந்த் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க என்னோட மாமியாரை. அப்ப பெயின் குறைஞ்சிச்சு, நல்லா குறைஞ்சிச்சு. நல்லா ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஹெல்தியா ஃபுட் சாப்பிட சொன்னாங்க, டேப்லெட்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறமா என்னன்னா மாசம் மாசம் போய் அங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்களா. ஓகேன்னு சொல்லி மாசம் மாசம் எங்க வீட்டுக்கார் போய் போறாங்க வராங்க போறாங்க வராங்க. அந்த டைம்ல வந்து நிறைய லீவ்ஸ் போட்டாங்க என்னோட ஹஸ்பண்ட் கம்பெனில. அந்த அளவுக்கு லீவ்ஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பா யாருமே ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி அந்த கம்பெனில இருந்து என்னோட வீட்டுக்காருக்கு உங்களுக்கு ஜாப் இல்ல நீங்க போங்கன்னு சொல்லிட்டு ஜாப்ல இருந்து எடுத்துட்டாங்க என்னோட ஹஸ்பண்ட. அதோட ஒண்ணுமே இல்ல, பணம் வர சோர்ஸ் எதுவுமே இல்லாம போச்சு எங்களுக்கு. எல்லா சாமான்லையும் எடுத்துட்டு நான் சொந்த ஊருக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 வருஷம் வரைக்கும் எங்களுக்கு என்னோட வீட்டுக்காருக்கு வந்து ஜாபே கிடைக்கல. அந்த 2 வருஷமும் எவ்வளோ கஷ்டம், அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு. என்னோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, மாமனாருக்கும் உடம்பு சரியில்லை, நானும் டெலிவரி ஆயிட்டு செகண்ட் டைம் என்னோட பையன் பிறந்துட்டாங்க. அப்ப வந்து அம்மா வந்து ஹெல்ப் பண்ணாங்க, என்னோட அம்மா ஹெல்ப் பண்ணிட்டாங்க. எங்க வீட்டுக்காருக்கும் ஜாப் இல்ல. உண்மையா சொல்லணும்னா அப்ப வந்து என்னோட அம்மா, நாத்தனாரி, என்னோட ஹஸ்பண்டோட அண்ணா, இவங்க 3 பேரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பயாவது பணம் வேணும்னா அவங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டே இருந்தாங்க என்னோட ஃபேமிலிக்கு. அப்படி ஒரு 2 வருஷம் எப்பயோ ஒரு வழியா வந்துட்டோம். 2 வருஷத்துக்கு அப்புறமா தான் ஒருத்தவங்க வந்து என்னோட வீட்டுக்கார் முன்னாடி வந்து ஒரு இடத்துல சொன்னாங்களா, உங்களுக்கு இங்க இருந்து இது எல்லாமே கருப்பா இருக்கு, இங்க மூஞ்சி, இங்க மூக்கு கிட்ட அப்புறம் கண்ணு கிட்ட இதெல்லாம் நல்லா கருப்பா இருக்கு, அந்த கருப்பு நெசு போறதுக்காக நீங்க வந்து பத்ராச்சலம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நாள் அங்க ஸ்டே பண்ணிடுங்க, நீங்க அங்க ஸ்டே பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க எங்க வீட்டுக்காருக்கு சொன்னாங்களா. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ ஐயோ நாங்க மறந்தே போயிட்டோம், பத்ராச்சலம்க்கு போகணும்ல, நாங்க முடுப்பு கட்டி வச்சல சாமி கிட்ட, அது வரைக்கும் நாங்க போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஞாபகமே வந்துருச்சு. திடீர்னு எங்க வீட்டுக்கார் வந்து பணம் இல்லை அந்த டைம்ல இருந்தாலும் கடன் வாங்கி எங்க வீட்டுக்கார் வந்து பத்ராச்சலம் போயிட்டு, ஆக்சுவலா ஃபேமிலியோட போகணும், அந்த டைம்ல வந்து முடியாது, எனக்கு குட்டி பசங்க, மாமியாருக்கும் மாமனாருக்கும் உடம்பு சரியில்லை, அவங்கள விட்டுட்டு எல்லாரும் ஃபேமிலியோட போறதுக்கு வந்து முடியல. அதனாலதான் சரின்னு சொல்லி எங்க வீட்டுக்கார் மட்டும்தான் பத்ராச்சலம் போயிட்டாங்க. ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அங்க நல்லா தரிசனம் பண்ணிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு அவங்க வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கரெக்டா 1 மந்த்துக்கு வந்து நல்ல ஜாப் கிடைச்சிருக்கு. எங்கன்னா விருதாச்சலம்ல தான் ஜாப் வந்துச்சு. நாங்க வந்து ஹாப்பியா ஃபீல் ஆயிட்டோம். பத்ராச்சலம் போனதுக்கு அப்புறமா தான் இந்த நல்ல ஜாப் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு ஓகேன்னு சொல்லி அவர் மட்டும் போயிட்டு ஜாப்ல ஜாயின் ஆயிட்டு ஒரு 3 மந்த்ஸ் தனியா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடு வெளியில சாப்பிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
கிட்னில ஸ்டோன் ஃபார்ம் ஆயிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அவங்க கஷ்டமா தான் இருந்தாங்க. தனியா அவங்களால இருக்க முடியல. அதனால தான் சரி எல்லாரும் போலான்னு சொல்லி மாமியார் மாமனாரும் நான் கேட்டோம். ஆனா என்னோட மாமியார் மாமனார் நான் வரமாட்டேன், நாங்க இங்கே இருப்போம், சொந்த வீட்டுல தான் இருப்போம், நீங்க வேணா போங்கன்னு சொல்லி. என்னோட மாமியாருக்கு அப்போதைக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அவங்களால சமைக்க முடியுது, வீடு கிளீன் பண்ண முடியுது, அப்புறம் வேலை பண்ண முடியுது. அதனால தான் சரின்னு சொல்லி நானும் என்னோட வீட்டுக்காரும் பசங்களை நாங்க 4 பேர் போயிட்டு விருதாச்சலம்ல வீடு ரெண்ட்டுக்கு வாங்கி அங்கே இருந்தோம். விருதாச்சலம் போனதுக்கு அப்புறமா தான் என்னோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிட்டே வந்துகிட்டே இருந்தது. எப்படின்னா குட்டி குட்டியா கடன் நிறைய இருந்துச்சு. அந்த கடன் வந்து குட்டி குட்டியா கட்டி முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரிட்ஜ் வாங்கினது வந்து அது வரைக்கும் எங்க வீட்டுல எந்த பொருளுமே இல்லாம இருந்தது. போகும்போது ஒரு கேஸ் ஸ்டவ் கூட இல்லாம நாங்க வந்து அங்க போயிருந்தோம், விருதாச்சலம் போயிருந்தோம். அங்க போனதுக்கு அப்புறமா எல்லா பொருளும் ஒண்ணு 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 வாங்கிட்டோம். ஃப்ரிட்ஜ் ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின், அந்த மாதிரி சின்ன சின்னதா டெவலப் ஆயிட்டே வந்தோம். அப்புறம் ஒரு நாள் என்னோட மாமியார் இறந்துட்டாங்க, உடம்பு சரியில்லாம நிறைய சீரியஸ் ஆயிடுச்சு. 7 இயர்ஸ் இருந்தாங்க. கேன்சர் வந்ததுக்கு அப்புறமா 7 இயர்ஸ் அவங்க வந்து சர்வைவ் ஆயிட்டாங்க. 7 இயர்ஸ்க்கு அப்புறமா தான் அவங்க இறந்துட்டாங்க மாமியார். என்னோட லைஃப் ஸ்டோரி முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் என்ன சொல்ல போறேன்னா, நான் வந்து என்னோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு முடுப்பு கட்டிட்டேன் சாமி கிட்ட. முடுப்பு கட்டினதுக்கு அப்புறமா என்னோட மாமியாரோட ஹெல்த் இஷ்யூக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ஸ்டோரியில நான் சொல்லிட்டேன்ல, ஃபுல் பாடி டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அது கேன்சர் அனி எனக்கு தெரிஞ்சிருச்சு அனி. ஒருவேளை அந்த டெஸ்ட் பண்ணலன்னா அவங்களுக்கு கேன்சர் அனி யாருக்குமே தெரியாது. எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தோம். அந்த முடுப்பு கட்டினதுக்கு அப்புறமா தான் அந்த சொல்யூஷன் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அந்த கடவுள் தான் அந்த வழி எங்களுக்கு வந்து காமிச்சாங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறமா நாங்க மறந்துட்டோம், கோவிலுக்கு போறது வந்து மறந்துட்டோம். அது ஒண்ணு இருந்தாலும் இன்னொன்னு என்னன்னா, அந்த கோவிலுக்கு போறதுக்கான பணம் அங்க இல்ல. எங்க வீட்டுக்காருக்கு ஜாப் போயிடுச்சுல, அந்த கோவிலுக்கு போனோம்னா பணம் வேணும். அந்த பணம் இல்லாம கொஞ்சம் அப்புறமா போலாம் அப்புறமா போலாம்னு சொல்லி டிலே பண்ணிட்டே இருந்தோம். கடைசியில வந்து ஒரு நாள் அந்த மாதிரி ஒருத்தவங்க எங்களுக்கு வந்து சொன்னாங்க. எங்க வீட்டுக்கார் மட்டும் கடன் வாங்கி போயிட்டாங்க. விருதாச்சலம்ல ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு பணம் வர சோர்ஸ் இருக்கு. எங்க வீட்டுக்கார் ஒர்க் பண்றாங்கல்ல, கண்டிப்பா பணம் வரும் மாசம் மாசம். அந்த டைம்ல ஃபேமிலியோட விருதாச்சலம் போனதுக்கு அப்புறமா அடுத்த வருஷம் ஃபேமிலியோட போயிட்டு நானும் மொட்டை அடிச்சேன். நான் சொல்லிட்டேன்ல, முடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அதனால நான் மொட்டை அடிச்சு பசங்களுக்கு, என்னோட பையனுக்கு நானும் என்னோட ஹஸ்பண்டு முடி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா வருஷம் வருஷம் போயிட்டே இருக்கும். போன எவ்ரி இயர் கூட எங்களுக்கு வந்து நல்லதே நடந்துச்சு. இது வரைக்கும் எல்லாமே நல்லதே நடந்துச்சு. கார் கூட வாங்கிட்டோம். என்னோட ட்ரீம் கார், என்னோட லைஃப்ல பெரிய ட்ரீம் வந்து நான் கார் வாங்கணும்னு சொல்லி என்னோட பெரிய ட்ரீம், அந்த ட்ரீம் கூட எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஃபர்ஸ்ட் உங்களோட வீட்டு கடவுளுக்கு போயிட்டு நீங்க வேண்டிக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா உங்க பேரண்ட்ஸ் இல்லைன்னா மாமியார் மாமனார் யாரா இருந்தாலும் அவங்கள நீங்க நல்லா பாத்துக்கோங்க. அந்த கடவுள் உங்களுக்கு நல்லதே செய்வாங்க. நான் உண்மையிலேயே என்னோட லைஃப்ல நான் கத்துக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மாமியாரும் மாமனாரு இல்ல அப்பா அம்மா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க கண்டிப்பா அவங்களுக்கு நல்லா பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை லைஃப் வந்து வேற ஒரு ரேஞ்சில் போயிடும். அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நாங்க தான், என்னோட ஃபேமிலி தான். அதனால தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதோட என்னோட லைஃப் ஸ்டோரி, நான் எதுக்கு கோவிலுக்கு போறோம்னு இதோட முடிஞ்சிச்சு, நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்ப ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த கோவில்ல தரிசனம் எப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். ஃப்ரீ தரிசனம் இருக்கும். அது ஆஸ் யூஸ்வலா எல்லா கோவில்ல இருக்கும் ஃப்ரீ தரிசனம். அதுக்கப்புறமா 100 ருபீஸ் தரிசனம், அது கொஞ்சம் சீக்கிரமா போற மாதிரி இருக்கும். 300 ருபீஸ்க்கு ஒரு தரிசனம், அது கூட சீக்கிரமா இருக்கும். 500 ருபீஸ்க்கு ஒரு டிக்கெட் இருக்கும். அந்த டிக்கெட் எடுத்தோம்னா கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு உட்கார வச்சு அந்த சஹஸ்ரநாமார்ச்சனை பூஜான்னு சொல்லி ஒண்ணு பண்ணுவாங்க. அது வந்து 500 ருபீஸ் டிக்கெட் எடுத்தா பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா 1000 ருபீஸ்க்கு இருக்கு. அது வேற என்னமோ அபிஷேகம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் 1500க்கு டிக்கெட் வாங்கிட்டோம்னா கல்யாணம் பண்ணிட்டு உள்ள போயிட்டு தரிசனம் கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் டிக்கெட்ஸ் அங்க வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன டிக்கெட் வேணுமோ அது வாங்கி போகலாம். அதுதான் அந்த தரிசனம் பத்தின டீடைல்ஸ். இப்போ வந்து மூணாவது விஷயம் என்னன்னா கல்யாணம் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்றேன். கல்யாணத்துக்கு வந்து 1500 ருபீஸ் டிக்கெட் எடுத்தோம்னா டைரக்டா நம்ம வந்து காலையில கிளம்பிட்டோம்னா ஒரு 8 மணிக்குள்ள கோவிலுக்குள்ள போயிட்டோம்னா டைரக்டா நம்ம வந்து கல்யாண டிக்கெட் வாங்கிட்டு அங்க ஒரு ஸ்டேஜ் வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டேஜ் மேலதான் அந்த கல்யாணம் நடக்கும். ஸ்டேஜ்க்கு முன்னாடி நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அங்கதான் எல்லாரும் டிக்கெட் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் அங்கதான் உட்காரணும், பூஜை பண்ணுவாங்க, அதை கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா டிக்கெட் வாங்கிட்டோம்ல, நம்மளோட பேர் சொல்லணும். வைஃப் அண்ட் ஹஸ்பண்ட் யாரு டிக்கெட் எடுத்தாங்களோ அந்த வைஃப் அண்ட் ஹஸ்பண்ட் தான். அங்க ஒருத்தவங்க வந்து பேர் எழுதிட்டு இருப்பாங்க, புக்ல எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து நம்மளோட பேர் சொல்லணும், யாரு கல்யாணம் பண்ணுறாங்களோ. இப்ப நானும் என்னோட ஹஸ்பண்ட் பண்றாங்கல்ல, அதனால ராம் பிரசாத் ரெட்டி லட்சுமி அணி சொல்லிட்டு கோத்திரம் சொல்லணும். என்னோட கோத்திரம் வந்து சிந்தந்தலா, அந்த மாதிரி கோத்திரம் சொல்லிட்டு வந்து இங்க உட்காரணும். நம்ம உட்கார்ந்ததுக்கு அப்புறமா 9 மணிக்கு வந்து அங்க கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கோவிலோட ஸ்டோரி சொல்லுவாங்க. அந்த ஸ்டோரி நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கல்யாணம்ல வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு 2 பேர் பசங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஃபேமிலி கூட பசங்க வருவாங்கல்ல, அந்த பசங்க கூட வந்து ஒருத்தவங்க எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்னா வெத்தலை பாக்கு, தேங்காய், பிளவுஸ் பிட்டு, அந்த மாதிரி. நான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன் என்னென்ன கொடுத்தாங்கன்னு. அந்த வீடியோ நீங்க பாக்கலன்னா பாருங்க, லாஸ்ட் வீடியோ. அது எல்லாமே ஒரு 2-3 பேர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கல்யாணம் நடக்கும்போது சீதா அம்மவாரிக்கு வந்து நீங்களே மதர் ஃபாதர் நினைச்சுக்கோங்க, உள்ள உங்க மனசுக்குள்ள நீங்களே மதர் ஃபாதர் நினைச்சிட்டு நீங்க சீதா அம்மவாரிக்கு கல்யாணம் பண்ணிடுங்கன்னு அந்த பூஜாரி வந்து சொல்லுவாங்க. அது கேட்கும் போது ஹாப்பியா இருந்துச்சு எங்களுக்கு வந்து. அப்போ கயிறு கொடுப்பாங்க, எல்லோ கலர்ல கயிறு கொடுப்பாங்க. நான் அந்த வீடியோல போட்டோஸ் கூட ஆட் பண்ணிருந்தேன். கயிறு வந்து கையில கட்டுக்க சொல்லுவாங்க. நான் என்னோட ஹஸ்பண்டுக்கு, என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு கட்டுவாங்க. அந்த மாதிரி கயிறு கட்டிக்கிட்டு உட்காந்து அவங்க சொல்லும் போது நம்ம வந்து அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அது நம்மவும் பண்ணணும். அந்த மாதிரி கல்யாணம் நடக்கும்போது ரொம்ப மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த சீதாராம விக்கிரகம் பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் வரும், கண்ணுல வந்து தண்ணி வர மாதிரி ஆயிடும் எனக்கு. ஏன்னா சீதாம்மா வரைக்கும் மதர் ஃபாதர் நீங்க நினைச்சுக்கோங்கன்னு சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பினஸ் எங்களுக்கு வந்து. எனக்கு வந்து இப்ப 2 வருஷமா நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் பண்ணோம், இந்த வருஷம் பண்ணோம். இந்த வருஷம் முடிய போகுது, டிசம்பர் லாஸ்ட் வந்துருச்சு. அடுத்த வருஷம் நாங்க எப்ப போறோம்னு தெரியல. அதுக்கப்புறமா தாலி கட்டுற டைம் வரும்போது எல்லாருமே லைன்ல வர சொல்லுவாங்க. சீதா அம்மவாரிக்கு தாலி இருக்கும்ல, அந்த தாலி வந்து அங்க ஸ்டேஜ் மேல வச்சிருப்பாங்க பூஜாரி. அங்க போயிட்டு லைனா போயிட்டு இப்படி நம்ம நமஸ்காரம் பண்ணணும்னா அது வந்து தாலி டச் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு. சீதாம்மவாரு கழுத்துல போடுற தாலி டச் பண்ணும்போது எப்படி இருக்கும், அவ்வளோ ஹாப்பினஸ் எங்களுக்கு வந்து. அப்படி தாலி டச் பண்ணிட்டு இப்படி வேண்டிக்கிட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு வருவாங்க எல்லாரும். அதுக்கப்புறமா தாலி கட்டும்போது அப்படியே ஹாப்பியா இருக்கும், அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் தாலி கட்டும்போது. தாலி கட்டி சாமி முடிச்சதுக்கு அப்புறமா தலம்பரால் போடுவாங்க, அரிசி போடுவாங்க. சாமிக்கு அரிசி போடும்போது அந்த அரிசி எல்லாமே எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க கடைசியில. அந்த அரிசி தான் நான் வந்து அந்த வீடியோல காமிச்சேன். லாஸ்ட் வீடியோல வந்து நான் காமிச்சேன். அந்த அரிசி கூட இருக்கும் அந்த வீடியோல. அந்த அரிசி என்ன பண்ணணும்னா, வீட்டுல யாராவது பர்த்டே இல்லைன்னா வெட்டிங் டே இந்த மாதிரி வரும்போது தலைமையில போட்டுக்கலாம்னு சொல்லி அந்த பூஜாரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா கடைசியில வந்து பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. பிரசாதம் கொடுக்கும்போது நம்ம டிக்கெட் காமிக்கணும். ஏன்னா அங்க நிறைய பேர் வருவாங்கல்ல, நார்மலா தரிசனம் பண்றதுக்காக, ஃப்ரீ தரிசனம் பண்றதுக்காக எல்லாரும் வருவாங்க. அந்த டைம்ல யாருக்கு நம்ம பிரசாதம் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்த டிக்கெட் வந்து அவங்களுக்கு காமிக்கணும். அந்த காமிக்கும் போது அவங்க எடுத்து இப்படி கிழிச்சு நமக்கு கொடுப்பாங்க. நீங்க வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், டிக்கெட் கிழிச்சு இருக்கும். அந்த டிக்கெட் கிழிச்சு நமக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதோட பிரசாதம் கொடுக்கறதோட கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து தரிசனம்க்கு போகலாம். டைரக்டா தரிசனம் 12 மணிக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். 12 மணிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிக்கிட்டு வெளியில வரணும். மெயின் விஷயம் என்னன்னா, கண்டிப்பா ஷர்ட்டு வேஷ்டி தான் போடணும். யாரு? ஜென்ஸ். லேடிஸ் வந்து சாரி, சுடிதார் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும். வெஸ்டர்ன் ட்ரெஸ் எதுவுமே போடக்கூடாது. அது ஒரு ரூல். என்னோட பையன் வந்து நான் சொல்லியிருந்தேன், முன்னாடி சொல்லியிருந்தேன், நீங்க வேஷ்டி கட்டுற ஆடி. என்னோட பையன் வந்து வேஷ்டி கட்ட மாட்டாங்க, பேண்ட் தான் போடுவாங்க. அந்த பேண்ட் தான் போட்டான். உள்ள போனதுக்கு அப்புறமா லக்கி வந்து வெளியில தான் நிக்க வச்சாங்க. உள்ள வேண்டாம், வேஷ்டி போடல, பேண்ட் போட்டான் இந்த பையன், உள்ள வர மாட்டாங்க, உள்ள வேண்டாம், உள்ள அனுப்ப மாட்டோம் நாங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் இங்கே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வேற ஒருத்தவங்க வந்து என்னோட பையன் உள்ள அனுப்பல. ஆனா அவங்க தரிசனம் பண்ணிட்டாங்க. எதற்கு தான் அவங்க பையன் இருந்தாங்க, அதனாலதான் தரிசனம் அவங்களுக்கு பண்ணிட்டாங்க. உள்ள வரல, சாமிக்கு கிட்டக்கு போய் தரிசனம் நடக்கும். அதனாலதான் அந்த உள்ள வராம வெளியில இருந்து தான் பாத்துட்டாங்க என்னோட பையன். அதனாலதான் கண்டிப்பா ஷர்ட் வேஷ்டி தான் கட்டணும், பேண்ட் போடக்கூடாது. அதுதான் ரூல் அந்த கோவில்ல. இதோட இந்த வீடியோல நான் சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோ எவ்வளவு லென்த்தி ஆகும்னு எனக்கு தெரியல, வீடியோ லென்த்தியா போச்சு. முடிஞ்ச அளவுக்கு என்னோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, எதுக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டோம், போனதுக்கு அப்புறமா என்னோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, அந்த கோவில்ல வந்து தரிசனம் டீடைல்ஸ் எப்படி இருக்கும், கல்யாணம் எப்படி பண்ணுவாங்க, இது எல்லாமே நான் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கமெண்ட் செக்ஷன்ல வந்து தமிழ் லெட்டர்ஸ் இங்கிலீஷ்ல பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் புரியும். நீங்க தமிழ்ல டைப் பண்ணீங்கன்னா எனக்கு புரியாது. நான் வந்து தமிழ்ல டைட்டில்ஸ் எப்படி கொடுக்குறேன்னா காப்பி பேஸ்ட். நான் வந்து தெலுங்குல சொல்றது தமிழ்ல வரும், அது நான் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி டைட்டில் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து தமிழ் எனக்கு படிக்க தெரியாது, அதனால தான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் இங்கிலீஷ்ல வந்து கமெண்ட்ஸ் பண்றதுக்கு டைப் பண்ணுங்க. இதுதான் நான் லாஸ்ட்ல சொல்ல போறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும். நான் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு 2 டேஸ்ல நான் இந்த வீடியோ பண்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நான் பண்ணணும்னு நினைச்சேன். அடுத்த நாளே எனக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன், சுத்தமா வாய்ஸே வராம போயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் this video. யாராவது ஃபர்ஸ்ட் டைம் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.